Hello friends, welcome back to our channel Ravi with Ram. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளான நல்ல டேஸ்டியான இறால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறால் கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். நான் 1 கிலோ இறால் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு, 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை தேவையான அளவு, கொத்தமல்லி தழை தேவையான அளவு. இதோட நீங்கள் எண்ணெயும் உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயவும் இந்த அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம இந்த நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இறால் கிரேவிக்கு வந்து நீங்கள் வெங்காயம் நிறையா சேர்த்தா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடுவோம். நல்லா கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட நம்ம அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள்.
நல்லா இதோட வதக்கி விட்டுக்கிறேன். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கிக்கிறட்டும். இதோட க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இல்லை ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினீங்கன்னா போதும், ரொம்ப நேரம் வதக்கி விட வேண்டியதில்லை. ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டோம். இப்போ இதோட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த இறால் வந்து முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு வந்து தண்ணி கொஞ்சமாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 5 to 7 நிமிஷம் வரைக்கும் மட்டும் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் வந்து இறாலை வந்து வேக விடக்கூடாது. வேக விட்டிங்கன்னா அது வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். இதோடு நம்ம தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. 5 to 7 நிமிஷம் இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி ஒரு கிரேவி பக்குவத்துக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம மல்லித்தழையை தூவி விட்டு இறக்கிடுவோம். இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஒரு ஈஸியான இறால் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது ரெசிபி உங்களுக்கு தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஏன்னா நீங்கள் நிறையா லைக் பண்ணால் தான் யூடியூப்லேருந்து நிறையா ஷோவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ravi_with_ram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.